தமிழகம் முழுவதும் இருந்து பத்தாயிரம் கிராமங்களில் நடந்த கிராம சபை கூட்டங்களில் காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டு கதை கதையாய் பேசியிருக்கிறார் ஸ்டாலின். இந்த போலி டெல்டாக்காரர் நீர் மேலாண்மை குறித்து பேசி நமக்கு சிரிப்பு காட்டியிருக்கிறார்.
மக்களோட முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது தண்ணீர் பற்றாக்குறை. பணத்தை தனியாக தண்ணியாக செலவழிக்கிறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. உண்மையிலே தண்ணியை தான் பணம் மாதிரி பார்த்து பார்த்து செலவழிக்கணும். தண்ணீர் பற்றாக்குறை வராமல் இருக்க மழைநீர் சேகரிப்பு ரொம்ப அவசியமானது. இதனால தான் நிலத்தடி நீர்வளம் மேம்பட்டு கிராமங்களுக்கு நீண்டகால நீர் பாதுகாப்பு ஏற்படும்.
தண்ணியை தான் பணம் மாதிரி செலவு செய்யணுமாம். அடடா, என்ன வசனம்! டெல்டாவில் HYDROCARBON திட்டத்திற்கான பணிகள் நடைபெறுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். ராமநாதபுரத்தில் HYDROCARBON எடுக்கும் பணிகள் நடப்பதாக தகவல் வருகிறது. அதை தடுக்க தெம்பில்லை. நீர் மேலாண்மை குறித்து பேசலாமா? கடைசியாக அவர் பேசியதுதான் உச்சபட்ச கொடுமை. அந்த கொடுமையை கொஞ்சம் பொறுமையா கேளுங்கள்.
கிராம ஊராட்சிகளின் நிர்வாகம் நிதி மேலாண்மை வெளிப்படையாக இருக்கணும். கிராம சபை மூலம் வரவு செலவு கணக்குகள் மக்களிடம் விளக்கப்பட்டு அவங்க ஒப்புதலோட செயல்படணும். ஒவ்வொரு ஊராட்சியும் எப்போ எவ்வளவு செலவழிச்சிட்டு எவ்வளவு செலவிட்டோம்னு மக்கள் தெரிஞ்சிக்கிற வகையில் தகவல் பகிரிடப்படணும்.
வெளிப்படை தன்மையோடு இருக்க வேண்டுமாம். யார் யார் எதை பேச வேண்டும் என்பதே இல்லை. மதுரை மாநகராட்சியில் வரி வசூலில் ஊழல் நடந்ததே, அதில் வெளிப்படைத்தன்மையோடு நடந்து கொண்டீர்களா? வெளிநாட்டு முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டார்களே, வெளிப்படையாக சொல்லி இருக்கிறீர்களா? நீங்கள் வெளிப்படைத்தன்மை குறித்து பாடம் நடத்துகிறீர்கள், வெட்கமே இல்லையா? அட, நான் கேட்கல சார், மக்கள் கேட்கிறாங்க.